நாலு மணி நேரத்தில் யாராவது ஒருத்தர் கூட மாட்டாது இருப்பாங்க ஃபோனில். ஏதாவது ஒரு நம்பர் போட்டால் கூட அந்த நம்பர் என்ன பண்ணுது? ஆ, யாருக்காவது ஒன்று போவோம், யாருங்கன்னு கேட்பாங்க. இயேசு உங்களை நேசிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் போதும். என்னது அவர் என்ன சொல்லுவார்? என்னங்க இயேசு என்ன சொல்கிறீங்கன்னு. நீங்கள் ஒரு இயேசு நேசிக்கிறான்னு ஒரு வார்த்தைக்கு எந்த ஃபோன் நம்பர் போட்டாலும் போமா போவாதா? போவோம். அப்போ ஒரு ஆத்மாக்கு நீங்கள் சுவிசேஷம் அறிவிச்சிட்டீங்க. முடியுமா முடியாதா? முடியும். புரியுங்களா? எத்தனையோ நம்பர் போட்டு நமக்கு எத்தனை பேர் ஃபோன் பண்ணி எங்கள் பேங்க்கில் அது வாங்குறது, லோன் இது வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அப்போ அவங்களாம் கூப்பிடும் போது நம்ம இயேசு பற்றி சொல்ல முடியாதா? புரியுங்களா? இயேசுன்னு அவங்களுக்கு அவங்க எத்தனையோ கஷ்டத்தில் இருப்பாங்க. ஆவியன் கரெக்டாக என்ன பண்ணுவார்? ஒரு வார்த்தை சொல்லி விடுவார், நீ கவலைப்படாதே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறா, இயேசு உன்னோடு இருக்கிறான்னா அப்படியே அந்த வீடு என்ன பண்ண தலைகீழாக மாறுது. கீழே விழுந்து போகிற நரகத்துக்கு போகிறது அப்படியே திரும்பிடும். அப்போ நமக்குள்ளே வந்து இந்த மூன்று காரியங்களை உள்நோக்கி தான் நம்ம உள்ளே போக போகிறோம். அல்லையா? எத்தனை பேருக்கு இன்றைக்கி புரிஞ்சுது? எல்லாருக்குமே புரிஞ்சிருக்குது. புரியுங்களா? நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போகல, நம்ம வந்து கிளாஸ் ஒன்று எடுக்கலை, அதுக்கெல்லாம் போர்டு வேணும். எப்படி கற்றுக்கொள்ள வேண்டிய அது கற்றுக்கொள்கிறது ஒரு பாக்கியம் நமக்கு. சும்மா வந்து கற்றுக்கொள்ள போகிறதில்ல. ஆவியானவர் நம்ம கற்றுக் கொடுப்பார். ஒரு வேதத்தை எப்படி வாசிக்கணும், எப்படி தியானிக்கணும், உங்களுக்கு அப்ளிகேஷன் கொடுக்கப்படும். ஐயா வந்து ஐயாவுடைய ஃபோனில் நான் அனுப்புவேன், அவர் அப்ளிகேஷன் வாங்கி கொடுப்பார். அந்த அப்ளிகேஷன் என்ன பண்ணணும், உங்கள் பேரை எழுதி ஃபோட்டோ ஒட்டி, புரியுங்களா, நான் பிடிஹெச் படிக்க போகிறேன், புரியுங்களா. அப்போ ரெண்டு வருஷம் இந்த கோர்ஸு. அல்லையா? நீங்கள் ரெண்டு வருஷம் முடியும் போது நான் மாறிடுவீங்க, ஒரு நல்ல சீசனாக இருப்பீங்க. புரியுங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் சீசனாக தான். குழந்தை பத்தும் போதே என்ன சொல்கிறாங்க? ஒரு ராஜா குழந்தை பிறந்தா என்ன சொல்லுவாங்க? ராஜான்னு சொல்லுவாங்க. ஆனால் அது குழந்தை ராஜாவுக்கு தெரியுமா? நம்ம இயேசுக்கு பிள்ளையாக இருக்கணும். நம்ம பிள்ளை இயேசு பிறகு நம்ம பிள்ளைன்றோம். அப்போ இயேசுக்கு பிள்ளைன்னா எப்படி இருக்கணும்? இயேசு போல இருக்கணும். அல்லையா? அது ஒரு ஒரு கண்டிஷன் வரும்போது சீசனுக்கு நீங்கள் நீங்கள் உள்ளே சேர்றீங்க. ஆனால் குறிப்பிட்ட ஒரு நாள் வந்து சீசனாக மாறிவிட்டீங்க. புரியுங்களா? தன்னை தான் வெறுத்து தன் சிலுவை எடுக்கணும்னா எல்லாத்தையும் வெறுத்துட்டு அவர் சொன்னார். அம்மா அப்பாலாம் வெறுத்துரு அப்படின்னு சொன்னார். என்னிலும் அதிகமாக யாரையும் என்ன பண்ணாதே, நேசிக்காதே. ஏன் சொன்னார் அந்த வார்த்தையை? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. என்னிலும் அதிகமாக நீ யாரையும் நேசிக்காதுன்னு சொன்னார். ஏன் சொன்னார் அந்த வார்த்தை? இந்த சகலம் அவர் தான். இப்போது அவர் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் மனைவி சொல்கிறீங்க, என்னிலும் அதிகமாக யாரும் என்ன பண்ணாதீங்க, உங்கள் மனைவி பார்த்து சொல்கிறீங்க. அப்போ மனைவி என்ன சொல்லுவாங்க? நீங்கள் ஏன் சொல்கிறீங்க அந்த வார்த்தை?
இப்போ ஏன் சொன்னார், என்னிலும் அதிகமாக யாரும் என்ன பண்ணாதீங்க, நேசிக்காதீங்க. ஏன் சொன்னார்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து அவருடைய பிள்ளைகள், அவர் தகப்பன். அல்லையா? ரெண்டாவது யார் நேசிக்கக்கூடாதுன்னு சொன்னார்னா, நீங்கள் வந்து அம்மா நேசிக்கிறீங்க அதிகமாக, புரியுதுங்களா? எவ்வளோ நேசித்தாலும் என்ன பண்ண முடியாது, அவங்களுக்கு அவங்களுடைய அன்பு வெளிப்படாது. நேசிக்குமா? உங்கள் அன்பு வெளிப்பட்டுருமா? படாது. ஏதாவது என்ன பண்ணுவாங்க, உங்கள் குறையை பார்த்துக்கினே இருப்பாங்க. நீ இப்படியெல்லாம் பண்ணியே பண்ணியே பண்ண அதான் சொல்லிப்பாங்க. ஆனால் நீங்கள் ஆண்டவர் அதிகமாக நேசித்தீங்கன்னா உங்கள் தாயை அவர் அதிகமாக நேசிக்குவார். அதான் ஆண்டவருடைய சித்தம். ஆண்டவர் என்ன சொல்கிறான்னா, நீ என்ன அதிகமாக பாரு, மீதி நான் உங்கள் வீட்டை என்ன பண்ணுறேன், நான் பார்த்துக்கிறேன். நீ வந்து உங்கள் அம்மாக்கிட்டேயே ஓடின்னு சர்ச்சை விட்டுறது. சிலவங்க பையனே பிடிச்சின்னு உக்காந்துப்பாங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா வேலையே வேலையே நேசிப்பாங்க. புரியுங்களா? யாரெல்லாம் எதையும் அதிகமாக நேசித்தாங்களோ அவங்கள இழந்துட்டாங்க. ச வேதத்தில் யூதாசு பண ஆசை மேலே ரொம்ப இந்த பண ஆசைப்பட்டு பண ஆசைக்காக ஓடினே இருந்தார். என்னாச்சு? இயேசுவே இழந்துட்டார். யூதாசு இயேசுவே இழந்துட்டார். ஏசா வந்து வயிற்றுக்காக என்ன பண்ணார்? சாப்பாடு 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 கூழ் கூழ்னு சொல்லி என்ன பண்ணார்? ஓடுனதுனால என்ன ஆயிடுச்சு? கட்சியில் சேஷ்டபுத்திர பாகத்தை இழந்துட்டார். புரியுங்களா? யாக்கோபு அதிகமாக தன்னுடைய மகனாகிய இயேசுவாவை இயேசுவாவை அதிகமாக நேசித்தார். என்ன ஆச்சு? ஆ இருபது வருஷம் காணாது போயிட்டார். நீ எதை அதிகமாக நேசித்த? ஆபிரகாம் ஈசாக்கு அதிகமாக நேசித்தார். என்ன சொன்னார் ஆண்டவர்? நீ எனக்கு பலி செலுத்துவான்ட்டார். எதை நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீங்களோ அதெல்லாம் என்ன பண்ண ஆண்டவர் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இருக்குதே இருக்குதே இல்லையா? நீ எதை அதிகமாக நேசிக்கிறாயோ, ஆபிரகாம் ஈசாக்கை என்ன பண்ணார்? பலி செலுத்த வேண்டிய நேரத்தில் ஈசாக்கே கொஞ்சம் இருந்தார். வந்தார் இயேசு வந்து என்ன பண்ணார்? ஆபிரகாமே என்ன பண்ணு, உன் பிள்ளை என்ன பண்ணு, எனக்காக பலி செலுத்தினார். அவர் என்ன பண்ணார்? மனைவிக்கே சொல்லாத போறீங்கிறார். மனைவி சொன்னாவும் உடனே அவருக்கு உடனே இயேசு சொல்லிட்டாரு, நான் போகிறேன் அப்படின்ட்டு. விசுவாசத்தை தான் போனார். ஆனால் ஆனால் அவர் எதை நம்ம எதை அதிகமாக நேசிக்கிறோமோ அதை கர்த்தர் கேட்பார். புரியுங்களா? நீ ஆண்டவர் அதிகமாக நேசித்து பாருங்கள், மீதியெல்லாம் உனக்கு தானே கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு குறையில்லாத இருப்போம். அல்லையா? அதனால் என்ன அதிகமாக நேசித்து வீட்டில் விட்டுருங்க அப்படின்னு சொல்ல ஆண்டவர். நீ ஆண்டவருக்கு நீ முதல்ல எடுத்து கொடுத்தா அவர் வீட்டையும் முழுமையாக பொறுப்பெடுக்கிறார். புரியுங்களா? உன் பிள்ளைகளை அவர் பொறுப்பெடுக்கிறார். நம்மளால் என்ன எவ்வளோ நேசித்து ஒருத்தர் என்ன பண்ண முடியும்? புரியுங்களா? நம்ம நேசித்து என்ன வந்து பெரிய ஆளாகிட முடியுமா? ஆண்டவர் ஒருத்தர் நேசித்து அவங்க பெரிய ஆளாக மாற முடியும். அல்லையா? அப்போ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தாய் தகப்பனுக்கு செகண்ட் இடத்த கொடுக்குறோம், மனைவிக்கு செகண்ட் இடத்த கொடுக்குறோம், ஆண்டவருக்கு முதல் இடத்த கொடுக்குறோம். புரியுங்களா? முதல்ல அவரை நேசினா அவருக்கு முதல்ல வந்து நீங்கள் அரை மணி நேரம் பைபிள் படிச்சிருக்கிறீங்க. எழுந்த பிறகு அம்மா அம்மா அம்மான்னு போய் உக்காந்திங்கன்னா அப்போ யாரை நேசிக்கிறீங்க? அம்மா நேசிக்கிறீங்க. அப்போ எழுந்த பிறகு யாரை நேசிக்கணும்? இப்போ அவருடைய பிள்ளைகள், பிள்ளை இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம்?
வேற யாருன்னா நேசித்துன்னுக்கலாம். நம்ம அவருடைய பிள்ளைன்னு எடுத்துகிட்டு பிறகு பிள்ளைங்க எடுத்தவரைக்கும் யாரை கூப்பிடுங்க? அப்பா அம்மா தான் கூப்பிடுவோம். அப்போ நம்ம யாரை கூப்பிடணும்? அப்பாவுக்கிட்ட போய் நின்று, ஆண்டவரே ஒரு நாள் எனக்கு ஜீவனை கொடுத்தீர், இந்த நாளில் நான் என்ன செய்யணும் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னால் அவர் கரெக்டாக சொல்லுவார், இன்றைக்கி நீ என்ன பண்ணணும்னு. அல்லையா? உன்னை நல் வழியில் நடத்துவார். அப்போ நீ அந்த அதிகாரம் வாசிக்கிற, அப்போ அந்த வழியே நடத்துவார். புரியுங்களா? இன்றைக்கி ஆண்டவர்கிட்ட நீ பைபிள் எடுத்து வாசித்தீங்க, இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் நடக்கணும், அப்படியே நடத்துவார் ஆண்டவர். அல்லையா? உன்னை பாதுகாப்பார், பராமரிப்பார், உன்னை உன்னை பத்திரமா என்ன பண்ணுவார். ஏன்னா நீ நாலு பேருக்கு தேவை, நாலு பேருக்கு நீ சுவிசேஷம் அறிவிக்கணும். உன் நிமித்தம் நிறைய பேர் ஊர் ரட்சிக்கப்படணும். உன் நிமித்தம் ஒரு பெரிய சபை கட்டப்படணும். உன் நிமித்தம் ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்தணும். உன் நிமித்தம் சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். உன் நிமித்தம் அநேகர் நீ ஜெபம் பண்ணதுனால உன் ஜெபத்துக்கு நிமித்தம் பதில் வரும். அதை தான் ஆண்டவர் என்ன பண்ணுறார், நம்மளை ஆயுசு நாள் கூட்டுறாரு, ஜீவனை கொடுக்குறாரு, பலத்தை கொடுக்குறாரு, சுகத்தை கொடுக்குறாரு. இன்னொரு நாள் என்ன பண்ணு, இன்னும் கொஞ்ச நாள் நீ பூமியிலேருந்து அநேகர் ஆதாயப்படுத்து மகனே. அல்லையா? ஒன்றுத்துக்கு உதவாத ஒரு மரத்தில் கனி காய்க்கலாம் என்ன பண்ணுவார்?